மைனி, பசங்களை எங்க ஆளை காணோம்? நம்ம புறத்தால தானே வந்துட்டு இருந்தாவ. இல்ல மைனி, அவ எங்கேயா சுத்தி கித்தி பார்க்கணும் அப்படின்னு வந்து போயிருப்பாவ. கிராமம்ல அவளுக்கு எப்படியா தானே பாக்குறாளுங்க. போய் பார்த்துட்டு வரட்டும், நம்ம உள்ள போவோம், நம்ம பேசிட்டு இருப்போம். ஆ? ஏன் அதுவும் சரிதான், வாங்க உள்ள போவோம். நீங்க எதுக்கு எங்க கூட உள்ள வரிய? நாங்க ரெண்டு பேரும் உள்ள வேலையை பார்க்கோம். நீங்க போயிட்டு நல்லா எல்லாம் ஆளா பிடிச்சிட்டு வாங்க. ஆங்க ஆமா, எங்க இவனை ஆளை காணுமே? காலையில இருந்து கூட தானே கூப்பிட்டுட்டு போனீ, எங்க போனா? ஆமா மைனி, நானும் அவனை தான் கேட்டுக்கிட்டே இருந்தேன் வர சொல்ல. கூட தான் கூப்பிட்டு வந்தேன்னு ஜம்மி சொன்னா, ஆனா ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் வந்திருப்பாங்கன்ட்டு போயிருப்பான்னு சொன்னா இன்னும் ஆளை காணோம். அவனுக்கு பொறுப்புன்றதே இல்லை மைனி. நல்லா செல்லம் கொடுத்து வியக்க எடுத்து வச்சிருக்காவ. சரி வாங்க, நம்ம உள்ள போய் மத்ததை பேசுவோம். டேய் அண்ணா, அம்மா ஊரா இது? எப்பா சூப்பரா இருக்குடா. அங்க பாரேன், போட்டிங்லாம் இருக்கு போல. இவ்வளோ அழகான ஊரு. சின்ன வயசுல இருந்து எப்படி நம்மளை கூப்பிட்டு வராம இருந்தாங்க ஒரு சின்ன சண்டைக்காக. ச்சே, நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஆமாம், ரொம்ப அழகா இருக்குல்ல? உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? அப்போ ஒன்று பண்ணு, நம்ம மாமா பையனை கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏய் என்ன திமிரா உனக்கு? ஆ? ஆனா நீ கொடுத்த ஐடியா நல்லா தான் இருக்கு. ஆனா அவன் எப்படி இருப்பான் எப்படின்னு தெரியலல்ல. பார்ப்போம். எனக்கு இந்த கிராமம் இந்த ஊர் மக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓ my God, என்ன என் ஆள் இங்கே நிக்குது? என்னவா இருக்கும்? ஒருவேளை இவங்க நம்ம ஊர்ல தானோ? யார் வீட்டுக்கு வந்திருப்பாங்கன்னு தெரியலையே. வா, இந்த பொண்ணு மட்டும் எனக்கு கல்யாணம் பண்ணிட்டானா என் வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கும். டேய் அண்ணா, டேய் அண்ணா, எனக்கு போட்டிங் போகணும் போல ஆசையா இருக்குடா. இங்க யார்ட்டையாவது கேளேன், அந்த படகு இங்க வருமான்ட்டு. சும்மா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம். இல்லைன்னா நீ மாமாவுக்கு ஃபோன் பண்றா ப்ளீஸ்.
வந்த இடத்துல சும்மா இருக்க மாட்டியா? பத்திரிக்கை வச்சுட்டு நம்ம கிளம்புற வழியை பார்க்கணும். சும்மா அங்கே போகிறோம் இங்கே போகிறோன்லாம் பேசிகிட்டு இருக்காத.
ச்சே, இதனால தான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு பாய் ஃப்ரெண்ட் வச்சிருக்காங்க போல. அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அவங்க கிட்ட சொன்னா அவங்க நிறைவேத்துறாங்க. நமக்குன்னு யார் இருக்கா? யாரு நம்ம சொல்றதை செய்வா? கூட பிறந்த அண்ணனே செய்ய மாட்டான். ஓ my dear baby, அப்படி மட்டும் நீ நினைக்காத. உனக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன். கண்டிப்பா நான் உனக்காக போட் எடுத்துட்டு வரேன். அந்த சைடு மட்டும் வந்து நில்லு, வெயிட் பண்ணு. இதோ வந்துடுறேன்ப்பா.
ச்சே, என்ன இது? ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா ஒருத்தனும் வந்து கறி வாங்க மாட்றான். நீ அமாவாசை அமாவாசையா? இல்லையே. இந்த ஊர்ல கடை போட்டதுக்கு வேற எங்கேயாவது போய் போட்டிருக்கலாம் போல. எவ்வளோ ஆடை உரிச்சு தொங்க விட்டுருக்கோம். ரெண்டு வீடுக்கு ஒரு ஆடுனாலும் நேரத்துக்கெல்லாம் காலியா இருக்கும். நம்மளுக்கு காம்படிஷனாக இந்த ஊர்ல எவனும் கடையும் போடலையே. ஒரு வேளை இவனுக்கு உஷாராயிட்டானுங்களா? சே சே, பார்ப்போம். எவனா ஒருத்தன் மாட்டுவான், அவன் தள்ள எல்லாத்தையும் கட்ட வேண்டியதுதான்.
எப்பா தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? காலையிலேருந்து வியாபாரம் எப்படி போகுது?
சார் வாங்க சார், வாங்க சார். நான் நல்லா இருக்கேன் சார். எனக்கு என்ன குறை? நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன இந்த பக்கம்? எத்தனை கிலோ வேணும்?
கறி கடைக்கு கறி வாங்க தான் வருவாங்க, வேற என்ன பழம் வாங்க வருவாங்களோ? கேட்கறான் பாரு கேள்வி. ஏ, ஒரு 3 கிலோ நல்லா ஏலம் ஆடை பிடிச்சி அடிச்சு போடுவேன்.
ஆஹா, எத்தனை? மூணா? ஏழாம் ஆடு. ஆ சரி சரி.
ஏ கொழுப்பெல்லாம் போடாதப்பா, கொழுப்பெல்லாம் எடுத்துருப்பா. கொழுப்பெல்லாம் ஏன் அக்கா சாட மாட்டாங்க. கொழுப்பெல்லாம் போடாத, நல்லா கறியை மட்டும் நல்லா பொடிசாக நறுக்கி போடு.
சரி சரி, கொழுப்பெல்லாம் போடாம நல்லா நீட்டாக போடனா எக்ஸ்ட்ரா காசு ஆகும் பெரியவரே. நான் போட்டு தரேன் இருங்க.
சரிப்பா போட்டு வை, நான் அந்த பக்கத்தில் காய்கறி கடைக்கு போயிட்டு வரேன்.
நெக்கில் பத்தியா இந்த விஷயம் நமக்கு ஈக்குவலாக கவுண்டர் போடுது. என்ன பண்ணுறது, போட்டு வைப்போம்.
நம்ம ஆள் ஆசைப்பட்ட மாதிரியே போட்டை அடிச்சு பிடிச்சி வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் இன்னும் நம்ம ஆளை காணுமே. இந்த பக்கம் தானே நடந்து வந்துட்டு இருந்தா. ஒரு வேளை அவன் நம்மளை பார்த்தாலும் போட்டில் ஏற சொன்னால் ஏறுவாளா? ஆல்ரெடி நம்ம அவங்க அண்ணன்கிட்ட அடி வாங்கி ரொம்ப பேட் இமேஜ் ஆகி போச்சே. சரி பார்ப்போம். வா, படகு எவ்வளோ அழகா இருக்கு. ஆ இவனா? ஐயோ, ஏதோ பழமொழி சொல்லுவாங்களே, குரங்கு கிட்ட பூமாலன்ட்டு, அந்த மாதிரி இவன் இந்த படகுல உட்காந்துட்டு இருக்கான். போகணுமா? என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, கிட்ட போய் பார்ப்போம். இந்த போட்டு உங்கள்தான்? இந்த போட்டு இனிமேட் நம்மளுது. செருப்பு பிஞ்சிக்கும் தெரியும், நீயே ஒரு பொறுக்கி தானே. உன்கிட்ட வந்து கேட்டேன் பாரு, யார் போட்டு ஓட்டுறவங்க இங்கே சொல்லு. நீ இங்கேருந்து கிளம்பு முதல்ல. என்னது கிளம்பணுமா? தோடா நல்லா கதையாக இருக்குது. நீ உன் அண்ணங்கிட்ட புலம்புனதை கேட்டுட்டு கஷ்டப்பட்டு இந்த போட்டை ஓட்டின்னு அவர்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு வாடகைக்கிட்ட வாங்கின்னு உனக்கு நான் சுற்றி காட்டலாம் நீங்கள் வந்து நின்னா போட்டுக்கு ஒரு டிரைவர் வேணுமா? அந்த டிரைவர் வந்து நானாக இருக்கக்கூடாதா, வேற ஒருத்தனா இருக்கணுமா? நல்லா இருக்குதே கதை. ஓஹோ, நீ பொறிக்குன்னு தான் நினச்சேன், இப்போதான் தெரியுது அடுத்தவங்க பேசுறத ஒட்டு கேட்குற ஒரு கேடு கெட்ட ஜென்மோன்ட்டு. வெக்கமா இல்லை? இப்போ நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு திரியிற? என்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகவா? என்னை இம்ப்ரெஸ் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது, சரியா? <laughs> அப்படியே வச்சுக்கேன். உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நான் என்ன வேணால் செய்வேன்ட்டு உனக்கு தெரியணும்ல. அதை இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு ஏன் நீ எடுத்துக்கிற? உனக்காக நீ எடுத்துக்கலாம்ல. நீ ஆசைப்பட்டு உன் அண்ணன்கிட்ட கேட்ட, கிடைக்கல. நீ கேட்காமே நான் ஒருத்தன் கொண்டு வரேன்னா அதை நீ கன்சிடர் பண்ணலாம்ல. அதையே நீ வந்து இம்ப்ரெஸ்ன்னு நினைக்கிற? உனக்கு பிடிச்சத ஒருத்தவன் செய்கிறான்னு நினைங்க, அது கூட இம்ப்ரெஸ் தான்ல. சரி வா, டைம் வேஸ்ட் பண்ணாத, இருட்டிற போது. போட்டில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து உன்னை விட்றேன். நீ ரொம்ப ஆசைப்பட்டல. நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணுறேன்னு தெரியல. பட் ஆனால் வந்து ஏதோ உன் கூட ட்ராவல் பண்ணணும்னு தோணுது. நான் போட்டில் சொன்னேன், வரேன் இரு. நான் வந்ததுலேருந்து உன் பேர் கேட்கவே இல்லையே, உன் பேர் என்னது? உன் பேர் மீனா தானே? என் பேர் அனானமஸ்ன்னு இருக்கட்டுமே. நல்லா பேசுகிற. ஆமாம், உன்னை நம்பி இந்த போட்டில் ஏறிட்டேன், உனக்கு போட்டு ஓட்ட தெரியுமா? <laughs> என்னை நம்பி ஏறிட்டல, என்ன வேணா ஓட்டுவேன், கவலைப்படாத.
என்ன இவ ஃபோனே எடுக்க மாட்டா, எத்தனை வாட்டி கால் பண்ணுறது? தெருமுனையில் இருக்க அக்காலாம் என்னை கிண்டல் பண்ணுது. ஆ உன்னையே நினச்சின்னு நான் என்ன கேனி மீனா சொல்லு. இது சரிப்பட்டு வராது, இன்னொரு பாட்டில் உள்ள விடுவோம்.
என்னடா பாட்டிலெல்லாம் சுத்துது, முட்டை முட்டையா பறகுது. மீனா உன்னையே நினச்சுனுக்கிறனே, என்ன பதில் சொல்ல போற? அந்த கிழவிங்கிட்டலாம் நீ சொல்லிட்டு போயிருக்க ஊருக்கு போறேன்ட்டு. உன் பின்னாடியே இந்த சுரேஷ் சுத்துறேனே, உன் கண்ணுக்கு தெரியலையா? டியர் வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவோட கண்டினியூஷன் எபிசோட் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் டே வரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட சீரியஸ் எல்லாமே ஃபேமிலி அப்படின்ற ஒரு ப்ளே ஸ்டோரில் இருக்கும். நீங்கள் போய் எல்லா எபிசோடையும் செக் பண்ணி பாருங்கள். பாய், thank you.